உறவுகளுக்கு வணக்கம். ரஜினி பிறந்தநாள் கடந்த டிசம்பர் 12ஆம் தேதி போச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய ரசிகர் பல பேர் பல விதமாக அவர் வாழ்த்து தெரிவிச்சாங்க. நம்ம அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிறைய ரசிகர் குவிஞ்சாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே கூட இருக்க அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாசக்குரல். உன் தரிசனத்தைக் கண்டால் போதும் என கூக்குரலிட்டுக் கொண்டிருந்த ரசிகர்கள் ரஜினியின் பாபா முத்திரையை காண்பித்தபடி அவரின் வருகைக்காக காத்திருந்தனர். என் சிவனே, என் இயேசுவே, என் அல்லாவே என ரஜினியை கடவுளாக பாவித்து கூட்டத்தில் ஒரு ரசிகர் கத்தி அலப்பறை செய்ததுதான் இந்த ஆண்டிற்கான ஹைலைட்.
இயேசுவே, என் அல்லாவே, என் சிவனே, எல்லா புகழும் தெய்வமே, வாழ்க பாபாஜி, வாழ்க பாபா, வாழ்க ரஜினி புகழ், வாழ்க சிவாஜி ராவ்.
வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்னன்னா, நடிகர் ரஜினிகாந்த் அவருடைய 73வது பிறந்த நாள் டிசம்பர் 12ஆம் தேதி போயிடுச்சு. ரஜினிகாந்த் பிறந்த நாள் அப்படின்னாவே அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே ஒன்று திரண்டு அவரை பார்க்கணும் அப்படின்ற ஆசையில எல்லாருமே போவாங்க அவருடைய வீட்டுக்கு. இது வருஷம் வருஷம் நடக்கும், நீங்க எல்லா வருஷமும் பார்க்கலாம். இந்த ஒரு தடவையாவது ரஜினிகாந்தை பார்க்க மாட்டோமா, அவருடைய பிறந்தநாள் அப்போ அவருடைய முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல ரசிகர்கள், அதாவது தமிழ்நாடு ரசிகர்கள கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி பல மாநிலத்தில் ரசிகர்கள் எல்லாமே சேர்ந்து ரஜினியை பார்க்க வருவாங்க. அதோட காணொலியை பல தடவை பார்த்துருக்கலாம். போன தடவை கூட கர்நாடகாவில இருந்து ஒரு பெண்மணி வந்து நான் உங்களை பார்க்கணும், ஒரு தடவை வெளியே வாங்க ரஜினி சார் அப்படின்னு அழுதாங்க. அதோட காணொலி கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் சென்ற வருடம். அப்போ தமிழ்நாடு ரசிகர்கள் மட்டுமல்ல, மற்ற மாநில ரசிகரும் டிசம்பர் 12 அப்படின்னு உடனே ஆந்திரா, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் பல மாநிலத்தை சேர்ந்தவங்க எல்லாமே ரஜினி இந்த தடவை பார்த்தே ஆகணும், ரஜினி பிறந்த நாள் அப்போ ரஜினியை சந்திச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அவர் முகத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு வழக்கமா போல ரஜினியோட வீட்டுக்கே போனாங்க. பல ரசிகர்கள் எல்லாமே கூட்டம் கூட்டமா போனாங்க. ரஜினிகாந்த் எப்போதும் என்ன பண்ணுவாருன்னா, டிசம்பர் 12ஆம் தேதி ஆனால் மட்டும் ரசிகர் தொல்லை அதிகமாகும் அப்படின்னு தெரிஞ்சே அவர் என்ன பண்ணுவாரு, காவல்துறை கிட்ட இந்த மாதிரி நிகழ்வுப்ப முன்னாடியே சொல்லிடுவாரு, இந்த ரசிகர்களுடைய இந்த கூச்சலை நீங்க தான் அவங்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே எப்பவுமே தெரியும் அந்த போலீசாரை போய் டிசம்பர் 12ஆம் தேதின்றது ரஜினி வீட்டு முன்னாடி கொண்டுருவாங்க. அதே மாதிரிதான் நேத்தும் அவங்க ரஜினியோட வீட்டுக்கு முன்னாடி நிறைய போலீசார் வந்து நிக்க வச்சிருந்தாங்க. பல ரசிகர்கள் அவர் முகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசையா போனவங்க அந்த ரஜினியோட கேட்டு கூட தொட முடியாம தூரமாவே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ சில பேர் ரொம்பவே அழுது கத்தி கூச்சல் போட்டாங்க. ரஜினி நீங்க வந்து வெளில பார்க்கணும், சூப்பர் ஸ்டார்னாங்க, தலைவானாங்க, நீங்க வந்து ஒரு தடவை கை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. இது வருஷம் வருஷம் எப்பவுமே அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க தான். ஆனா அவர் கடைசி வரைக்குமே வெளியே வந்தாரா அப்படின்னா இல்ல. அவர் எப்பயுமே இதே மாதிரி தான் பல தரப்பட்ட மக்கள் வந்து அந்த இடத்துல கூச்சல் போடுறதுனாலும் அவர் ஒரு சில நாள் அன்னைக்கு இந்த டிசம்பர் 12ஆம் தேதி அவர் அவருடைய குடும்பத்தோட கொண்டாடணும் அப்படி ஆசைப்பட்டு தான் அவர் எப்போதுமே இருவாரு. இவங்க ரசிகர் அது எல்லாமே இவர் வெளியே வராரா இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலும் தெரியாலும் உடனே போயிட்டு அவரை பார்த்தே அவனு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் கூச்சல் போட்டிருந்தாங்க. பல பேர் பாபா சிம்பிள், ரஜினிகாந்த் அந்த பாபா சிம்பிள் தானே, அந்த பாபா சிம்பிளை காமிச்சு பல பேர் என்ன பண்ணாங்க, ரஜினி சார் நீங்க வெளியே வரணும், தலைவா நீங்க வெளியே வரணும், சூப்பர் ஸ்டார் நீங்க வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மக்கள் வந்து கூச்சல் போட்டாங்க. அந்த பாபா சிம்பிளை காமிச்சு சொல்லியிருந்தாங்க. அது ஹைலைட்டா ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா, இப்ப நீங்க இன்னொரு வாட்டி பாருங்களேன்.
இயேசுவே, என் அல்லாவே, என் சிவனே, எல்லா புகழும் தெய்வமே, வாழ்க பாபாஜி, வாழ்க பாபா, வாழ்க ரஜினி புகழ், வாழ்க.
எப்படிங்க எல்லாத்தோட ஹைலைட்டா என்ன கூக்குனார் பாத்தீங்களா? அதாவது சிவனே நீதான், இயேசுவும் நீதான், அல்லாவும் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடவுளும் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சமே சொல்லிட்டாரு இந்த ரசிகர். எந்த அளவுக்கு கூறாங்க பாத்தீங்களா? தொடர்ந்து இவங்க என்னதான் சத்தம் போட்டாலும் பல பேர் அதில் அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையை குழந்தை மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை நாங்கள் பார்க்கணும், வா தலைவா பார்க்கணும், வா தலைவா பார்க்கணும், வா தலைவா அப்படின்னு சொல்லிட்டு அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் ரஜினி அப்படியே வீட்டுக்குள்ளே தான் இருந்துட்டு இருந்தாரு. ரஜினி இவங்களுக்கு மட்டுமே கை காட்டாம முகத்தை காட்டாம வீட்டுக்குள்ளே இருந்தார் அப்படின்னு சொன்னீங்கன்னா எதுக்கு மட்டும் இல்லைங்க. இப்போ புயல் வந்ததால சென்னையே தத்தளிச்சிருக்கு. இப்போ கூட அவர் கதவு சாத்திட்டு உள்ளே தாங்க இருக்காரு. அங்கேயே அவர் முகம் காட்டலையே, நிவாரண பணியிலையோ மக்கள் இவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. பல இடத்துல அவர் சொல்லுவாரு, தமிழ்நாடு மக்கள் தான் எங்களுக்கு வாய வச்ச தெய்வம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வாய வச்ச தெய்வங்கள் எல்லாமே மழை புயலால ரொம்ப அவதிப்படுறாங்க, சாப்பாடு இல்லாம திண்டாடுறாங்க. இவர் வந்து இவருடைய களப்பணிக்கு ஓரளவுக்கு ஏதாவது செஞ்சீங்கன்னா இவரோட ரஜினி சார்பா மன்ற சார்பா நிறைய பேர்ன்றது உதவி செய்வாங்க. ஆனா இவர் கதவு சாத்திட்டு வீட்டுக்குள்ளேயே தாங்க இருக்காரு. தொடர்ந்து அரசியலுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாரு. அரசியல் நீங்க வரலாலும் பரவாயில்ல, அரசியல் வரலாலும் நாட்டு மக்கள் மீது ஒரு அக்கறைன்றது காட்டலாம். உங்களுடைய ரசிகர் மட்டும் இல்ல, ரசிகர் தாண்டி நிறைய பேர் இருக்காங்க. ஏன் உங்க ரசிகரே கூட இந்த மழை புயல் வெள்ளத்துல நிறைய பேர் பாதிச்சிருந்துருக்கலாம், அது உங்களுக்கு தெரியும். அப்படியேப்பட்ட உங்க ரசிகருக்காவது நீங்க வெளியே வந்து இந்த வாழ வச்ச தமிழ் மக்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பிள்ளையார் சொன்ன மாதிரி போட்டீங்கன்னா உங்களை வச்சு உங்களோட ரசிகர் மன்றம் சார்பா நிறைய உதவின்றது நிறைய பேர் கிடைக்குமே. தொடர்ந்து அதை பண்ணலாமே. ஒரு சில இடத்துல ரஜினி ரசிகர் மன்ற சார்பா நீங்க நடத்திருக்காங்க, நீங்க பார்க்கலையா அப்படின்னு நீங்க கூட கேட்கலாம். ஆனா ரஜினியே வந்து இதை சொன்னார்னா எவ்வளவு உதவி நடக்கும் நான் யோசிச்சு பாருங்க. அரசியலுக்கு வராம கூட மக்களுக்காக இந்த மாதிரி ஒரு நல்ல உதவியெல்லாம் நீங்க செய்யலாமே. அரசியலுக்கு வந்துதான் வந்து உதவி செய்யணும் இல்லையே. இப்ப அரசியலுக்கு வரலன்னு சொன்னா கூட இந்த மாதிரி நேரத்துல நீங்க உதவி செய்யலாமே. பாதிக்கப்பட்டது யாரு? உங்களை வாழ வச்ச தமிழ் மக்கள் தானே.
தாராளமா நீங்க வந்து உதவி செய்யலாமே. ஆனா உதவி செய்யாம எப்போதும் போல அவர் அமைதிதான் காத்துட்டு இருக்காரு. ரசிகருக்கு மட்டுமே அவர் ஏமாற்றம் அளிக்கல, அவரை நம்பி இருந்த சென்னையில ரஜினிகாந்த் ரொம்ப நல்லவர் அப்படின்னு நம்பி இருந்த பல பேருக்கு அவரு ஏமாற்றம் தான் இருந்திருக்காரு. ஏன்னா இந்த ஒரு புயல்ல ஒரு நிவாரணன்றது கொடுத்துருக்கலாமே, அல்லது ஒரு கையசைவு, ஒரு பேட்டி, ஒரு ட்வீட்டு ஏதாவது ஒண்ணு போட்டுருக்கலாம்ல. அப்படி போட்டிருந்தா அவருடைய மக்கள் சார்பா, அந்த இயக்கம் சார்பா நிறைய பேருன்றது மக்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்கல்ல. அந்த மாதிரி வந்து ஒரு உதவியுமே இவர் பண்ணது கிடையாது. இது வரைக்கும் தமிழ்நாடுக்கு ஏதாவது ரஜினிகாந்த் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். சரி, இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சுன்னா கூட தாராளமா இனிமேட்டு பண்ணலாங்க. ஏன்னா உங்களை வாழ வச்ச தமிழ்நாடுக்கு கடைசியாவது நல்லா உண்மையா இருந்துட்டு போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். வருட வருடம் சென்னையில மழை வெள்ளம் வருது, புயல் வெள்ளம் வருது, மக்கள் எல்லாமே ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த் நீங்களும் வருடா வருடம் அதை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுடைய சார்பில் நீங்க ஒரு அறிக்கையோ உங்களுடைய மக்கள் சார்பு, அதாவது ரசிகர் மன்ற சார்பா ஒரு அறிக்கையை விட்டீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு உதவின்றது கிடைக்கும். உங்களை வாழ வச்ச இந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி நேரத்துல நீங்க செய்யுங்க. இது வரைக்கும் நீங்க எதுவும் செய்யலாலும் இனிமேலாவது உங்களை கையால இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க. உங்களை வாழ வச்ச இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்வீங்களா? செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
சினம் கொள் மனமே சினம் கொள், உன் எதிரே நடக்கும் அநீதிகளைக் கண்டு சினம் கொள்.